கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எபிரேயர் 13:6. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆமென். எபிரேயருக்கு எழுதப்பட்ட இந்த நிருபம் ஒரு நிருபம் என்று வழங்கப்பட்டாலும் இதில் நிருபத்திற்கான அமைப்பு இல்லை. மாறாக ஓர் இறையியல் கட்டுரையாகவே இது அமைந்துள்ளது. இந்த நிருபத்தின் கடைசி அதிகாரமாகிய இந்த அதிகாரத்தில் விசுவாசிகளாகிய நம் ஒவ்வொருவருக்கும் அறிவுரைகள் தரப்பட்டுள்ளன. முதலில், சகோதர அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்வதோடு, அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலேயே வான தூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியது உண்டு என்றும் அறிவுறுத்துகிறது. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். அதனாலே நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கை உடையவர்களாய் இருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர் என்று மிக அழகாக நேர்த்தியாக அறிவுரை வழங்கப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இன்றைய தியான வசனம் தைரியமாக வாழும் விசுவாசத்தின் அடிப்படையை எடுத்து காட்டுகிறது. கர்த்தர் எனக்கு சகாயர் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தேவன் நமக்கு நெருக்கமான துணையாக இருக்கிறார். இவ்வகையான உறுதி இறைமாட்சி மீதான ஒரு முழுமையான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இறைமாட்சி மீதான நம்பிக்கையில்தான் முழங்குகிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அதாவது தேவன் நமக்காக எப்பொழுதும் செயல்படுவார் என்ற நம்பிக்கையின் உச்சம் இது. நான் பயப்படேன் என்று சொல்வது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பரிபூர்ணமாக விசுவாசிக்கும் போது எந்த பிரச்சனையையும் தைரியமாக எதிர்கொள்வோம். பயம் தேவனின் துணை இன்மையின் அறிகுறியாகும். ஆனால் இந்த வசனத்தில் நான் பயப்படேன் என்று சொல்வது தேவன் என் பக்கத்தில் எனக்கு துணையாக இருக்கிறார் என்ற விசுவாசத்தின் வெளிப்பாடு என்பது புரிகிறதல்லவா? அடுத்ததாக, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இவ்வுலக மக்கள் அல்லது எதிரிகள் செய்யக்கூடியது எல்லாம் இறுக்கமானது மற்றும் தற்காலிகமாக மட்டுமே இருக்கும். மாறாக தேவன் நமக்கு நிலையான பாதுகாப்பையும் வெற்றியையும் வழங்குகிறார். இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் தெய்வீக பாடங்கள் என்னவென்றால், முதலாவது, துணை நல்கும் தேவன். தேவன் நம்மை எப்பொழுதும் கைவிடாமல் கூடவே இருந்து உதவி செய்வார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் வாக்களித்திருக்கிறார். இரண்டாவது, நிலையான பாதுகாப்பு. தேவன் நம்மை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றுவார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரன் சொல்வதிலிருந்து தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாது காப்பார் என்பது ரொம்ப திட்டவட்டமாக உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? மூன்றாவது, தைரியமான வாழ்வு. விசுவாசம் பயத்தை வெல்ல உதவுகிறது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயுக்கு எழுதின 2ஆம் நிருபம் முதல் அதிகாரம் 7ஆம் வசனத்துல ரொம்ப தெளிவாக சொல்வதோடு நம்மையும் அந்த வசனத்தின் மூலம் திடப்படுத்துகிறார். நாம் எவ்வளவு பெரிய சிரமத்தை எதிர்கொண்டாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை பரிபூர்ணமாக விசுவாசிப்போம். அதனால் நாம் தைரியமாக வாழ்ந்து அவருக்கு மகிமை சேர்ப்போம். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நாமும் கர்த்தரே என் வெளிச்சம், என் ரட்சிப்பு, என் ஜீவனின் பலன் என்று உறுதியாக நம்புவோம். அந்த விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் நமக்கு வெற்றியை தரும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று பவுலடிகளார் எவ்வளவு திட்டவட்டமாக கேட்கிறார், கவனிச்சிங்களா? நிஜமாவே ஆண்டவரே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு அகைன்ஸ்டா, நமக்கு விரோதமா யாரால என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று வாக்களித்திருக்கும் தேவாதி தேவனின் தாழ் பணிவோம். நம்முடைய சகாயரும் பாதுகாவலருமான தேவன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார் என்ற பரிபூரண விசுவாசத்துடன் அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை அணு தினமும் வாசித்து நேசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அவரே நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து எந்த விக்கினங்களும் நம்மை அண்டி விடாதபடி நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமென்.